இன்று நம்ம Galaxy Tamil TV திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் பிக் பாஸ் புகழ் ராஜு நடித்து இன்று வெளியான Bun Butter Jam திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். இப்படத்தில் ராஜு, ஆத்யா, பாவ்யா, சரண்யா பொன்வண்ணன், சார்லி, தேவதர்ஷினி மற்றும் முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இயக்கம் ராகவ் மிர்தத், ஒளிப்பதிவு பாபுகுமார், இசை நிவாஸ் கே பிரசன்னா, தயாரிப்பு சாம் சுரேஷ். கதை என்னன்னா, இப்படத்தில் தங்கள் பிள்ளைகள் யாரையாவது காதலித்து கெட்டுப் போய்விடக் கூடாது என்பதற்காக ஹீரோவின் அம்மாவான சரண்யா பொன்வண்ணன் மற்றும் ஆத்யாவின் அம்மாவான தேவதர்ஷினி இருவரும் ராஜுவுக்கும் ஆத்யாவுக்கும் திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் அது அரேஞ்ச் மேரேஜ் ஆகஸ்ட் இல்லாமல் இருவரும் காதலித்து திருமணம் செய்தது போல் இருக்க வேண்டும் என்று ராஜுவுக்கும் ஆத்யாவுக்கும் தெரியாமல் திட்டம் போடுகின்றனர். ஆனால் ராஜு தன்னுடன் கல்லூரியில் படிக்கும் பாவ்யாவை காதலிக்கிறார். அதேபோல் ஆத்யாவும் வேறு ஒருவரை காதலிக்கிறார். இதில் யார் யாரை காதலிக்கிறார், யாருக்கு யாருடன் திருமணம் நடைபெறுகிறது என்று நகைச்சுவை கலந்து இப்படத்தை அருமையாக சொல்லியிருக்கின்றனர். இயக்குனர் ராகவ் மிர்தத் இன்றைய தலைமுறையினரான ஜென்சி
மற்றும் டூ கே கிட்ஸ்களின்
கல்லூரி வாழ்க்கை, நட்பு, காதல், காமெடி என்று கலர் ஃபுல் ஆகஸ்ட் கதை மற்றும் திரைக்கதையை அமைத்து வெற்றி பெற்றிருக்கிறார். ராஜு விஜய் டிவியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் பிக் பாஸ் இல் பங்கு பெற்று வெற்றியாளராகவும் இப்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு ரசிகர்களை சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதே துள்ளலுடன் இப்படத்தின் மூலம் முதல் முறையாக கதாநாயகனாக அறிமுகமாகியிருக்கிறார். காதல், நகைச்சுவை, நட்பு, சண்டை காட்சிகள் என அனைத்திலும் தன் பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். அவரின் காமெடி சென்ஸ் அவருக்கு இப்படத்தில் நன்றாகவே கை கொடுத்திருக்கிறது. Tamil Cinema விற்கு இன்னொரு நாயகன் உருவாகியிருக்கிறார். வரும் காலங்களில் சிறப்பான கதைகளை தேர்வு செய்து நடித்தால் முன்னணி நடிகராக வலம் வரலாம்.
இப்படத்தில் இரண்டு கதாநாயகிகள், ஒருவர் ஆத்யா, இன்னொருவர் பாவ்யா. இருவரும் சிறப்பாக நடித்து ரசிகர்களை கவர்ந்திருக்கின்றனர். இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா இக்கதைக்கு தேவையான இளமையான மற்றும் துள்ளல் இசையை வழங்கி கதைக்கு பலம் சேர்க்கிறார். பாபுகுமாரின் ஒளிப்பதிவு படத்தை ஒவ்வொரு காட்சியையும் கலர்புல் மற்றும் இளமையாக காட்டியிருக்கிறது. இப்படத்தில் அனைவரும் நன்றாக நடித்தாலும் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்த சரண்யா பொன்வண்ணன் மற்றும் தேவதர்ஷினி இருவரும் தங்கள் சிறப்பான நடிப்பால் தூள் கிளப்பியிருக்கின்றனர். ராஜுவின் தந்தையாக நடித்த சார்லி தன் அனுபவ நடிப்பை வழங்கியிருக்கிறார். படத்தில் சிறு சிறு குறைகள் இருந்தாலும் சிறப்பான திரைக்கதையால் அவை காணாமல் போகின்றன. மொத்தத்தில் இந்த Bun Butter Jam திரைப்படம் அனைவரும் பார்க்கக்கூடிய சிறந்த பொழுதுபோக்கு நகைச்சுவை திரைப்படமாக அமைந்துள்ளது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.